புதிய வந்தே பாரத் ரயிலுக்கு நாகர்கோவிலில் உற்சாக வரவேற்பு. பாஜக, காங்கிரஸ் போட்டி போட்டு கோஷமிட்டதால் கொடிகளை பிடிக்க தடை விதித்த போலீசார். சென்னை எழும்பூரில் இருந்து நாகர்கோவிலுக்கு கடந்த சில மாதங்களாக வந்தே பாரத் சிறப்பு ரயிலாக இயக்கப்பட்டு வந்தது. இந்த ரயில் சேவையை நிரந்தரமாக இயக்க வேண்டும் என்று மக்கள் பிரதிநிதிகள், பொதுமக்கள் மத்திய அரசை தொடர்ந்து வலியுறுத்தி வந்தனர். இதனையடுத்து சென்னை நாகர்கோவில், மதுரை பெங்களூர், மீரட் லக்னோ இடையே 3 வந்தே பாரத் ரயில் சேவையை நேற்று பிரதமர் நரேந்திர மோடி வீடியோ கான்பரன்சிங் மூலம் துவக்கி வைத்தார். சென்னையில் இருந்து 1:50 மணிக்கு புறப்பட்ட வந்தே பாரத் ரயிலுக்கு விழுப்புரம், திருச்சி, திண்டுக்கல், மதுரை, கோவில்பட்டி, திருநெல்வேலி ஆகிய ஸ்டேஷன்களில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனால் நாகர்கோவிலுக்கு காலதாமதமாக வந்தது. நாகர்கோவில் சந்திப்பு ரயில் நிலையத்துக்கு இரவு 11 மணி அளவில் வந்தது. ரயிலுக்கு மேளதாளத்துடன் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மலர்கள், வாழை தோரணங்கள் கட்டப்பட்ட ரயிலுக்கு மலர் தூவி உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கன்னியாகுமரி தொகுதி MP Vijay Vasanth, Nagercoil MLA MR Gandhi, மாநகராட்சி மேயர் மகேஷ், திருவனந்தபுரம் கோட்ட மேலாளர் மணிஷ் தப்லியால், போக்குவரத்து மேலாளர் விஜிபின், வர்த்தக மேலாளர் செல்வின், நிலைய அதிகாரி முத்துவேல் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். விஜய் வசந்த் MP ரயில் நிலையம் வந்தபோது அங்கு கூடியிருந்த காங்கிரசார் வந்தே பாரத் தினசரி ரயில் கொண்டு வந்த விஜய் வசந்த் எம்பிக்கு ஆதரவாக முழக்கமிட்டனர். அதற்கு பதிலடியாக பாஜக தொண்டர்கள் மோடி வாழ்க என்று கோஷமிட்டனர். இதனால் ரயில் நிலையத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதையடுத்து போலீசார் விரைந்து வந்து கொடிகளை பிடிக்கக்கூடாது என்று தடை விதித்தனர். அத்துடன் அவர்களிடம் இருந்த கொடிகளையும் வாங்கிச் சென்றனர்.
அனைவரையும் அமைதி காக்க தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அனைவரையும் அமைதியாக இருக்கையில் அமர பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம்.
Hello, check, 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 check. Hello, check, check, check.